The divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமழிசையில் அமைஞ்சிருக்கிற சம்பாலா யந்திராலயத்தில் தான் இருக்கோம். இந்த யந்திராலயத்துக்குள்ள நுழையும் போது அவ்வளோ பெரிய வைப்ரேஷன் இருக்கு. இங்கே உள்ள மகாசக்தி மகா முனீஸ்வரர் எல்லாருக்குமே பல ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் செஞ்சுட்டு வர்றார். முக்கியமாக சொல்லப்போனால், ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே மூலவர் என்னவா இருப்பார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூலவரை நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அதுவாக தான் தெரிவார். சிவனா நினைச்சா சிவன், சக்தியா நினைச்சா சக்தி, வராகியா நினைச்சா வராகி, முருகனா நினைச்சா முருகன் அப்படின்னு பல ரூபங்களா இங்கே தெய்வம் இருக்கு. அந்த தெய்வத்தை பற்றியும் இந்த மகாசக்தி மக்களுக்கு கொடுத்த விஷயங்களை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் எண்டு வரைக்கும் நீங்கள் பாருங்கள், பல ஆச்சரியங்கள் உங்களுக்காக காத்திருக்கு. மக்கள் அவ்வளோ ஆச்சரியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மகாசக்தி, மாயசக்தி, அற்புத சக்தி, ஆனந்த சக்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. உன் தேவை என்னிடத்தில் வை, பிறருக்காக தியானம் செய். அன்பே மகாசக்தி. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். ம் நான் எனக்கு நடந்தது ஒரு பெரிய பெரிய அதிசயம்லாம் நடந்தது. எல்லாம் சொல்லணும்னா வீடியோ பெருசாக போகும். அதனால் நான் முக்கியமானது வரல சொல்லி, என் பையன் பேச மாட்டான். அவனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். வேறு இதில் பொண்ணு பார்த்து ஜாதகம் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து குருஜி உத்தரவு வாங்கி தான் எல்லாமே செய்வேன். மகாசக்தி உத்தரவு வாங்கி தான் எல்லாமே செய்வேன். மகாசக்தி என்கிட்ட எடுத்துகிட்டு வந்தேன். நானும் என் பையனும் ரெண்டு பேரும் தான் வந்தோம். எடுத்துகிட்டு வந்து அந்த ஜாதகத்தை கீழே வச்சோம் மகாசக்தி காலையில் காலடியில்.
அப்போது குருஜி இந்த ஜாதகம் வந்திருக்கு, வீட்டில் எல்லாரும் என்ன சொல்லுவாங்களோ, சொந்த பந்தம்லாம் இது பண்ணணும், வேறு ஜாதகம் சரியில்லை அவனுக்கு, இதே பொண்ணு தான் வேணுன்றான் நான் சொன்னேன். அவருக்கு குருஜி என்ன பண்ணார், தீபார்த்தனை காட்டிட்டு ஜாதகத்தை எடுக்க போனார். எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆணியில் மாட்டியிருந்த பூ வந்து எகிரி வந்து கீழே வந்தது, மல்லிப்பூ ஜாதி. அப்புறமா நான் என்னம்மா சொல்கிறது, மகசக்தியே கொடுத்துட்டாரு வாக்கு நான் சொன்னார்.
இந்த மகாசக்தி தியான லோகத்தில் நான் வந்தது வந்து பித்ரு தியானத்துக்காக வந்தேன். வந்ததுலேருந்து அமாவாசைக்கு தொடர்ந்து வந்துட்டு இருந்தேன். அதுக்கு முன்னோர் ஆசீர்வாதத்துக்காக அந்த தியானம் நடக்குது இங்கே. ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஆறரை மணிக்கு நடக்கும். அதுக்கு தான் தொடர்ந்து வந்துட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து முன்னோருடைய அந்த தொடர்ந்து வரும்போது தான் அந்த கனெக்டிவிட்டி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சு அதுலேருந்து நம்பிக்கையாக வந்துட்டுருக்கேன்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் வர ஆரம்பித்தேன். பதினேழுலேருந்து எனக்கு ஒரு ஒரு மாற்றம், ஒரு ஒரு விஷயமா ஒரு ஒரு விஷயமா நடந்துகிட்ருக்கு. ஒரு இடம் வாங்கினேன்.
என்ன மாற்றம்?
ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இடம் வாங்கினேன், சந்தோஷமாக இருந்தது.
ஏதா? ஆ.
ரெண்டாவது அதுக்கு அடுத்த வருஷம் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு வீடு இருக்குது, இருந்தாலும் சரி இதை செப்பரேட்டாக ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து குருஜி கிட்டே கேட்டேன், குருஜி மாதிரி ஒரு இடம் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். சரிப்பா பாருப்பா அப்படின்னு சொன்னார். சரி நானும் போய் பார்த்தேன். பார்த்தோன்னே ஓகே குருஜிக்கிட்ட வந்து சொன்னேன், குருஜி இந்த மாதிரி பார்த்துருக்கேன், சரிப்பா நான் வரேன் அப்படின்னாரு. குருஜி வந்து அந்த இடத்துல நின்று சரி தியானம்லாம் பண்ணார். அவர் பார்த்துட்டு ஓகேப்பா இடம் நல்லாயிருக்கு வாங்கிக்கன்னு சொல்லிட்டு அவர் கையிலே அவர் கையால் ஆயிரம் ரூபாய் எடுத்து என் கையில் கொடுத்துட்டு அதே இடத்துலையே கொடுத்துட்டு, நீ கொடுக்குற காசு கூட இதை வச்சு கொடுப்பா அப்படின்னாரு. கொடுத்தேன். நான் எப்படி மற்ற காசும் கட்டணும்னு தெரில, முடிச்சிட்டேன்.
குருவின் ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கு. திக்கிட்டவர்களுக்கு தெய்வம் துணை என்பது ஒரு பழமொழி சொல்வார்கள். அதே போல் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு குரு கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். நான் முதல்ல வந்து குருஜியை பார்க்க சொல்ல ஒரு பதினாறு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தேன். அப்போ என் சம்பளமே பார்த்தீங்கன்னா வெறும் மூணாயிரத்தி ஐநூறுரூபா. இன்றைக்கி அது லேக்ஸு கணக்கில் போயிருக்குன்னா அது அவருடைய ஆசீர்வாதம் தான்.
என் பேர் நளினி, நான் மலேசியாலேருந்து வரேன். இந்த கோயிலுக்கு வரணுன்னு தான் வந்திருக்கேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருந்ததுனால வந்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் இங்கே வந்தது ஒரு ஒரு விஷயமும் ஐயா விளக்கம் கொடுத்தாரு. ஸோ அதில் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ.
ஸோ வித்தியாசமாக இருக்குது இந்த கோயில்.
இந்த இடம் வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான ஒரு வைப்ரேஷன் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது.
ஆ.
ஸோ
எந்த விஷயம் உங்களை ஆச்சரியப்படுத்துனுச்சு இங்க வந்தோனே?
உள்ள சிவவாக்கியார் உக்காந்துருக்கிறது.
ஆ.
அப்புறம் இங்கே சாய்பாபா கிட்ட ஒரு டூ த்ரீ திங்ஸ் இருக்குது, அவர் எக்ஸ்பிளைன் பண்ணது அது.
ஆ.
அதுக்கப்புறம் அந்த முக்கோணம் அது, அப்புறம் காது.
எனக்கு ஒரு குறை இருந்தது, என் பிள்ளைக்கு வேலை இல்லாமல். நைன்த்து நைன்டீன்த் பேட்ச்சு இன்ஜினியரிங், இது வரைக்கும் வேலை இல்லாமல் இருந்தது. இங்கே வந்து பாபா கிட்ட கோரிக்கை வச்சோம். கிளாஸ் ஒன் ஆஃபீஸராக இந்தியன் பேங்க்கில் ஜாயின் பண்ணுறார் மண்டே. இது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம், பாபா கொடுத்த கிஃப்ட்டு.
எனக்கு இதில் வந்து இது இந்த முக்கனிங்க இங்கே இருக்குது.
ஆ.
அதாவது குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகேஸ்வர் மாதிரி மா பலா வாழை, அது மாதிரி இந்த இடம் அந்த கவர்ந்த இடம் இது.
ஆ. ஆ. சரி.
உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே வந்தால் குடும்பமே நல்லா இருக்கும்.
ஆ.
இங்கே வந்தால் எல்லாமே சக்ஸஸ் ஆகுது. நல்ல அமைதி இருக்குது,
உடம்பெல்லாம் நோய் நொடி இல்லாத நல்லா இருக்கிறோம். ஒரு அமைதி கிடைக்கிது, நிம்மதி கிடைக்கிது.
சந்தோஷம்.
இந்த இடம் வந்தால் எங்கே போனாலும் இந்த இடத்துல வந்தால் ஒரு நிம்மதியாக இருக்குது,
இங்கே வந்தாலே நிம்மதி.
நிம்மதியா இருக்கு.
நிம்மதியாக இருக்குது.
அடுத்தது பௌர்ணமியில் வந்து நம்மளோட செல்வ வளங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இங்கே ஒரு தியானம் நடக்குது. அது எனக்கு ம பண ரீதியாக நிறைய தேவைகள் இருந்தது. அதை எப்படி பூர்த்தி பண்ணணுன்ற விஷயத்துக்காக நிறைய அலைஞ்சாலும் நம்மளால் அதை ஈடு பண்ண முடியல. அப்போ இந்த தியானம் தொடர்ந்து அட்டன் பண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு தேவையான எல்லா தேவையான வழியெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா இங்கே தொடர்ந்து வந்து என்னால் முடிஞ்ச நேரம் இங்கே நிறைய இருந்துட்டு போயிட்டுருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து இந்த பொங்கலுக்கு வந்து கர்ம நிவர்த்தின்னு ஒரு தியானம் ஒன்று வச்சுருந்தாங்க.
என்ன மிராக்கல் நடந்துச்சு?
அந்த டைமில் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே வந்து எங்கள் யாருக்கும் எந்த நியூஸும் சொல்லலை. ஒரு குருஜி அதுக்கு முன்னாடியே எனக்கு கனவுல வந்து இது மாதிரி ஒரு மூட்டை மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது ஏன் கொடுத்தாங்கன்னுட்டு தெரியல. சரி, நானும் அதை ரெண்டு முறை யோசனை பண்ணி பார்த்தேன் அது ஏன்ட்டு. அப்புறம் இங்கே ஒரு மூணு நாள் கழித்து பொங்கல் அன்னைக்கு இங்கே அந்த தியானத்துக்கு வந்தேன். அப்போ தான் அந்த மூட்டை இங்கே சாமியாண்டே இருந்தது. அப்போ தான் குருஜி கிட்ட சொன்னேன், இது மாதிரி ரெண்டு நாள் முன்னாடி எனக்கு தெரிஞ்சுது அதுன்னு. அப்போது அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இது மாதிரி இங்கே வர்றதுனால முன்கூட்டியே நம்மளுக்கு தெரிய இது பண்ணுது. அதனால் மகாசக்தியுடைய அந்த இதுதான் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுது.
எப்போ வந்து என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்குதோ அப்போவே உன் வாழ்க்கை மாறிடும், நீ சந்தோஷமாக இருப்ப, ஆனந்தமாக இருப்ப, ஆரோக்கியமாக இருப்ப அப்படின்னாரு. எனக்கு அவர் வந்து பார்க்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா இல்லாமல் தான் வந்து பார்த்தோம். ஒரு பன்னெண்டு வருஷமாக குழந்தை இல்லாமல் தான் வந்து பார்த்தோம் முதல்ல அவரை. அவர் வந்து பார்க்க சொல்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் அவர் எங்களுக்கான ஒரு அவர்கிட்ட பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எங்கள் வெட்டிங் டே அன்றைக்கி உட்காந்து எங்களுக்காக தியானம் பண்ணி மூணு வருஷம் தொள்ளாயிரம் நாள் டைம் கேட்டார் எங்களுக்காக. தொள்ளாயிரம் நாள் பொறுத்து தான் உங்களுக்கு குழந்தை குழந்தை பாக்கியம் இருக்குது, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போகாதீங்கன்னு சொன்னார். அதே போல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் வெயிட் பண்ணோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எங்களுக்கு சொன்னார் பார்த்தீங்களா, அன்றைக்கே வந்து எனக்கு ட்வின்ஸு பிறக்கும், அன்றைக்கே வந்து பாலநாராயணன் பாலசங்கரன் பேரும் அன்றைக்கே வச்சுட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான் எனக்கு குழந்தை பிறந்துச்சு. அதே பேரை தான் நாங்கள் மறந்துட்டாலும் அவர் மறக்கலை, அந்த பேரை தான் இன்றைக்கும் வச்சுருக்கோம். என் குழந்தைங்க பிறந்ததுலேருந்து அவர் அன்றைக்கே சொல்லிட்டாரு, நீ இடம் வாங்குவ, வீடு கட்டுவ, காரு வாங்குவ, அனைத்து வசதி வாய்ப்புகளும் நீ பெற்றுடுவ அப்படின்னு சொன்னார். குருவுடைய குருவுடைய ஆசீர்வாதம் இருந்தால் நம்ம எல்லாத்தையும் சாதிக்க முடியும் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் நான். எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல குரு மாதிரி உங்களுக்கும் கிடைப்பாங்க. நான் மட்டும் அவருக்கு சீடனாக இல்லை, எல்லாருக்கும் அவர் ஒரு குருவாக, நல்ல ஒரு குருவாக இருந்து வழி நடத்தி கொண்டு இருக்கிறார். அனைவரும் வாருங்கள், சந்தோஷமாக இருக்கலாம். அன்பே மகாசக்தி.
ஐயா நீங்கள் ரொம்ப நல்லா அவரை உத்து பாருங்களேன்.
சாய்பாபா மாதிரி இருக்காங்க.
ஆமாம், இவர் வந்து நம்ம புட்டபத்ரி சாய்.
ஆ. சாய்பாபா. ஆ, சாய்பாபா. ஆ, ஆமா.
ஆமாம், புட்டபத்ரி சாய்ராம் ஐயா தான் வந்து எனக்கு பேர் வச்சது. எங்கள் வீட்டில் பதினோரு வருஷமாக எனக்கு எங்களுடைய அம்மா அப்பாவுக்கு குழந்தை இல்லை.
ஓ ஓ
அப்போது அவருடைய எங்கள் வீட்டில் கொடுத்துன்னு இருந்தவங்க சாய்ராம் ஃபோட்டோ கொடுத்தாங்களாம்.
சரி.
அப்போ அதை வச்சு வணங்கும் போது அந்த வருடமே எங்கள் தாய் தந்திருக்கு நின்று இருக்கேன். பிறந்த வருடத்தில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பேர் வைக்காமல் ஒரு மூணு மாதம் நகர்த்திருக்காங்க.
ஆ.
சாய்ராம் கிட்ட தான் பேர் வைக்கணும் அப்படின்ட்டு.
ஓகே.
சாய்ராம் கிட்ட பேர் வைக்கணும்னா இவங்க எடுத்துகிட்டு நாலாவது மாதம் போகும்போது அங்கே கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த குழந்தைய இது பண்ணும்போது கீழே போட்டாங்களாம்.
ம்.
அப்போ நான் போடும்போது என்ன பண்ணியிருக்கேன், அவரை பிடிச்சி அந்த துணியை எடுக்கும்போது அப்போ சொன்னாராம், என்னுடைய பேரை இவனுக்கு வைக்கிறேன், சக்தி சாய்ராம்.
ஓ ஓ ஓ ஓ
அவர் வச்சு தான் சக்தி சாய்ராம் பேர். ஆனால் சாய்ராமுடைய மிராக்கல்ஸ்லலாம் சொல்ல வார்த்தைகள் இல்லை. அது ரொம்ப அற்புதமான சில விஷயம். எவ்வளோ கஷ்ட காலத்திலும் சாய்ராம் வந்து என்னை வழி நடத்திருக்காரு.
ஆனந்த கண்ணீர் வருது.
ஆ அதே ஆ கண்டிப்பாக ஆனந்த கண்ணீர்.
இந்த கோயிலுக்கு வந்து தான் உங்க வாழ்க்கையே மாறிடுச்சு. இந்த இந்த எந்திர பீடத்துக்கு வந்து தான் உங்க வாழ்க்கையே மாறி இருக்கு.
நிச்சயமாக நிச்சயமா
அத கண் முன்னாடி பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
கண் முன்னாடி பார்க்கும் போதுன்னா எனக்கு கடவுளே காமிச்சிட்டாரே, வேற என்ன வேணும் எனக்கு? குரு வந்து நீ கடவுளே காமிச்சிட்டாரு எனக்கு. என் கண் முன்னாடி குரு மகாசக்தி காமிச்சிருக்காரு, வேற என்ன வேணும் எனக்கு? நான் எல்லாத்தையும் சாதிச்சிட்டேனே. லாஸ்ட் வரைக்கும் அவருக்கு அவருக்கு சேவை செஞ்சாவே எனக்கு போதும். அதுவே பெரிய பாக்கியம் இல்லையா எனக்கு? கடவுளை காமிக்கிறதுக்கு யாராலையும் கடவுளை காமிக்க முடியாது. நான் பார்த்தேன்னு சொல்ல முடியாது. என்னால் பார்த்தேன், நிச்சயமாக நான் பார்த்தேன். அதுக்கு ஆதாரமும் நானே தான். நான் சொன்னேன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க.
எந் எப்ப எப்படி நடந்துச்சு அது?
ஒரு ரெண்டாயிரத்தி பதி பதினாலுன்னு நினைக்கிறேன், ஒரு கார்த்திகை தீபத்துக்கு வந்து இங்கே வந்து ஒரு அகண்டம் விளக்கு ஏற்றுவோம். அப்போ ஏற்றிட்டு மறுநாள் எல்லாம் தீபத்தன்னைக்கு விளக்கு ஏற்றிட்டு போயிட்டாங்க. அதுக்கு மறுநாள் என் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுடைய ஒய்ஃபு, என் ஒய்ஃபு, நான் எல்லாரும் கும்பலாக நின்றுக்கிட்டு அந்த விளக்கு அந்த அகல்லாம் எடுத்து வைக்கிற ஒரு பணியை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து என் ஃப்ரெண்டு ஒய்ஃப் என்ன சொன்னாங்கன்னா, எல்லாரும் மகாசக்தியை பார்த்தேன் பார்த்தேன்றாங்க, நம்ம ரெண்டு பேரும் பார்க்கலையேன்னு சொன்னாங்க. ஃபோட்டோவில் எடுத்து வீடியோ எடுக்கிறோம். அந்த வெள்ளை உருவமானது அப்படியே கிரிகிடம் தாங்கிய ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்தில் முன்னாடி வந்து நின்னா உனக்கு எப்படி இருக்கும், என்ன நடக்குதுன்னே தெரியல. அப்படியே மழை கட்சிக்கே வந்தேன். குருவுக்கு ஃபோன் பண்ணியாச்சு, இது போல் நடந்துச்சுன்னு. அவர் நான் எப்படி வீட்டுக்கு போனேன்னு எனக்கே தெரியல. தன்னை அறியாமலே நான் வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு குரு என்ன சொல் ஃபோனில் என்ன சொல்கிறாருன்னா, நீ அப்படியே தியானத்தில் உட்காரு சரியாயிடும் அப்படின்னு. தியானத்தில் உட்கார சொல்ல அந்த சக்தியானது நம்ம குளிக்க சொல்ல தண்ணி ஊற்று, தலையில் தண்ணி ஊற்றுனா அப்படி ஒரு ஸ்லோ மோஷனில் இறங்குமோ, அதே போல் அவருடைய சக்தியானது பூமியில் இறங்குறது என் கண்குள்ளாக பார்த்தேன். அவர் எனக்கு என்னைக்கு தீட்சை கொடுத்து நீ உன் வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு சொன்னாரோ அன்றைக்கிலேருந்து என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்கு குருவுடைய ஆசீர்வாதம். நான் என்ன செய்யணும்னாலும் நான் என்ன செஞ்சாலும் அவருடைய ஆசீர்வாதமும் அவருடைய கண் பார்வையில் தான் நடக்கும். இன்னைக்கு வரைக்கும் நான் என்ன பேசுகிறேன் என்பது கூட அவருக்கு தெரியும்.
அதை போல் ஒரு குரு பக்தி, அதை போல் ஒரு நல்ல குரு நமக்கு கிடைச்சிருக்கார். அவர் குரு என்பதை விட ஒரு நடமாடும் தெய்வம் தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ பெரிய ஒரு மிராக்கலான ஒரு விஷயத்தில் எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் விளக்கேற்றி வச்சிருக்காரு. அவர் சந்தோஷமாக இருக்கிறாருன்னா, நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னா அவருடைய ஆசீர்வாதம் தான். கடவுளை காமிச்சிட்டாரு. அப்படி ஒரு நல்ல குரு நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நமக்கு எல்லாம் கிடைச்சதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நம்ம மனப்பூர்வமாக நம்பி நினச்சி வந்தோம்னா அது அப்படியே நினை நடக்கும். ஆனால் இன்றைக்கே நடந்துடணும்னு நினைக்கக்கூடாது. நம்ம நம்ம கர்மாக்கள் எவ்வளோ இருக்கோ இங்கே வர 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 தான் தீரும். அந்த கர்மாக்கள் எல்லாம் தீரணுன்னா நம்ம வரணும். நம்ம மேலே எவ்வளோ மூட்டை வச்சுருக்காங்களோ, நம்ம அப்பா அம்மா, நம்ம தாத்தா பாட்டி, நம்ம செஞ்ச ப பூர்வ ஜென்மத்தில் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கழிநல. நான் இப்போ ஏழு வருஷமாக எட்டு வருஷமாக வரேன். ஒரு அமாவாசை கூட விட மாட்டேன், ஒரு பௌர்ணமி கூட விட மாட்டேன். பெரியபாளையத்துலேருந்து பஸ் பிடிச்சி வருவேன். கரெக்டாக பத்து மணிக்கு போயிடுவேன் வீட்டுக்கு.
ஆ.
இத்தனை ஆண்டுகளாக இங்கே இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்றது இருபது வருடமாக நாங்கள் வெளியில் யாருக்கும் இது பண்ணிக்கல.
ம். ஆ.
இப்போது ஐயா தாமு ஐயா வந்த பிறகு அது ஒரு வெளியில் கொண்டு போக வந்தது. ஒரு அற்புதம் பாருங்கள், காற்றுக்காக சில சந்துகள் வைக்கப்பட்டிருந்தது.
ம்.
அவங்க இந்தி தம்பிப்பாங்க தான் வேலை செஞ்சுருக்காங்க.
ம்.
அந்த சந்துகளில் எப்படி இந்த அலைன்மெண்ட்டுக்கு ஒன்று சேர்ந்து இந்த ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபது அடிக்கு அந்த பக்கம் அவருடைய முகம் ஈசானையில் தெரியுது.
ம்.
மா, பலா, வாழை முக்கணிகள்.
ஆ.
இங்கே மா, இவர் வந்து இருக்கிற மரம் பார்த்தீங்கன்னா மாமரம்.
ம்.
இங்கே ஒரு மரம் இருந்தது, இங்கே ஒரு மரம் இருந்தது, அந்த மரம் இருந்தது.
ஆ. ஓ!
இதுவும் முச்சதுரம் தான், மு அக்கு மாதிரி இருந்தது. பால கணநாத முனி, எல்லாரும் முனி தான், சித்தர்களும் முனி தான், அந்த சிவபெருமானும் மகாமுனி, அவர் தான் முதல் முனி.
ம்.